அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கவிருக்கிறது. புழல் சிறையிலிருந்து நீதிமன்றத்திற்கு ஞானசேகரன் அழைத்து வரப்படக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சரியாக பத்து முப்பது மணியளவில் சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பளிக்க இருக்கிறது. அதற்காக இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் புழல் சிறையிலிருந்து பாதுகாப்பாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அங்கிருந்து புழல் சிறையிலிருந்து அவர் கிளம்பிவிட்டார். ஏறக்குறைய ஐந்து மாதத்தில் இந்த வழக்குடைய விசாரணை நிறைவடைந்து தற்பொழுது காலை பத்து முப்பது மணி அளவில் இந்த வழக்கில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. இந்த வழக்கில் ஏற்கனவே ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிறப்பு புலனாய்வு குழு இந்த வழக்குடைய விசாரணையை நடத்துவதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு தொடர்ந்து இந்த வழக்கை விசாரித்து ஏற்கனவே சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார்கள். சைதாப்பேட்டை நீதிமன்றத்திலிருந்து இந்த வழக்கானது மகளிர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு தினசரி இந்த வழக்குடைய விசாரணையானது நீதிமன்றத்தில் நடைபெற்றது. ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டது. அதே நேரத்தில் பல்வேறு ஆதாரங்களை காவல்துறை இந்த வழக்கில் தொடர்பாக திரட்டி ஆவணங்களாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து விசாரணையும் நிறைவடைந்த நிலையில இன்று காலை பத்து முப்பது மணிக்கு இந்த வழக்கில் நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கில் தீர்ப்பளிக்க இருக்கிறாங்க. பலத்த பாதுகாப்போடு ஞானசேகரன் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மகளிர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். பத்து முப்பது மணிக்கு அவர் ஆஜர்படுத்தப்படும் போது நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்க இருக்கிறார். அதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்படவிருக்கிறது. ஐந்து மாதங்களில் விசாரணையானது நிறைவு பெற்றிருக்கும் நிலையில் இன்று தீர்ப்பு வழங்க வழங்கப்படவிருக்கிறது. கோகுல், இதற்கு முன்னதாக விசாரணையின் போது என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது மாணவியின் தரப்பிலிருந்து?
சிறப்பு புலனாய்வு குழு மூணு மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு தான் இந்த வழக்குடைய விசாரணை நடத்தினார்கள். பாதிக்கப்பட்ட மாணவி உள்ளிட்ட பல்வேறு சாட்சியங்களிடம் இந்த விசாரணை குழு விசாரணை நடத்தி ஒரு விரிவான குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்கள். இருபத்தி ஒன்பது சாட்சியங்களிடம் நீதிமன்றத்தில் குறுக்கு விசாரணையானது நடைபெற்றது. ஏற்கனவே ஞானசேகரன் தரப்பில் இந்த வழக்கில் எனக்கு தொடர்பு இல்லை என்ற ஒரு மனுவையும், அதாவது அதை தன்னை இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். அதை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்த நிலையில தற்பொழுது இந்த வழக்கில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து ஏற்கனவே பல்வேறு சயின்டிபிக் எவிடன்ஸ் எல்லாம் இந்த வழக்கில் காவல்துறை சேகரித்தார்கள். குறிப்பாக ஞானசேகரனுடைய குரல் மாதிரி பரிசோதனை எல்லாம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள் அடங்கிய ஆதாரங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் இந்த சிறப்பு புலனாய்வு குழு ஏற்கனவே தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்குல இன்றைய தினம் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. ஏறக்குறைய டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த வழக்கில் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அனைத்து மகளிர் போலீசார் இந்த வழக்கை பதிவு செய்தார்கள். தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி ஒரே நாள்ல குற்றவாளி கைது செய்யப்பட்ட நிலையில அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். இருந்த போதிலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த வழக்குடைய விசாரணையுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு உடனடியாக அமைக்கப்பட்டு இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணையெல்லாம் நடத்தப்பட்ட நிலையில தொடர்ந்து சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு மாற்றப்பட்டு தினசரி இந்த வழக்குடைய விசாரணையானது நீதிமன்றத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து சாட்சியங்களிடம் விசாரிக்கப்பட்டது, விசாரணையானது நடத்தப்பட்டது. அரசு தரப்புல வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி அரசு தரப்பு வாதங்களை நீதிபதியிடம் முன்வைத்தார். அதிகபட்ச தண்டனையை குற்றவாளிக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே அவர் முன்வைத்திருக்கார். பல்வேறு ஆதாரங்களின் அடிப்படையில் வாதங்களை எல்லாம் அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதி நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கார். பல்வேறு ஆதாரங்களை காவல்துறை தரப்புலையும் நீதிமன்றத்தில் ஆவணங்களா கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு இந்த சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்க இருக்கிறார். தமிழகத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு அதிர்வலை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இந்த வழக்கில் இன்றைய தினம் எந்த மாதிரியான தீர்ப்பை நீதிபதி வழங்கப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவக்கூடிய நிலையில பத்து முப்பது மணிக்கு இந்த தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. ஞானசேகரன் புழல் சிறையிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார். தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் போலீசுடைய பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. புழல் சிறையிலிருந்து ஞானசேகரன் அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார். அங்கிருந்து பலத்த பாதுகாப்போடு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட பின் பத்து முப்பது மணிக்கு நீதிபதி முன்பு ஞானசேகரன் ஆஜர்படுத்தப்படுவார். அதன் பின்னர் நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கில் தொடர்ந்து அடுத்த கட்டமாக தீர்ப்பு உள்ளிட்டவையெல்லாம் நீதி நீதிமன்றத்தில் வாசிப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது.